ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ் ஷார்ட் அண்ட் அத்தியாயம் தேர்ட்டீன் தா கொக்கி டாபிக்ஸ் பார்ப்போம். ஓகே, தா கொக்கி வந்து எப்போ யூஸ் பண்ணணும்னா, சுழியோ கொக்கியோ எதுவும் இல்லாத நேர்கோட்டு மெய்க்கு முன்னால் தா அல்லது இத்தா வரும்போது அதை காட்ட வலது வாட்டமாட்டு ஒரு பெரிய கொக்கி போடணும். சரியா? ஸோ இதில் வந்து ஒரு நேர்கோடு தான் வந்திருக்கு, டா வந்திருக்கு. சரியா? ஸோ சுழியோ கொக்கியோ எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரிப்பட்ட இடத்துல ஒரு பெரிய கொக்கி போட்டால் அது தாவை வந்து மென்ஷன் பண்ணும். ஸோ தடுக்க எப்படி எழுதணும்னா, தாக்கு பெரிய கொக்கி வலது வாட்டமாட்டு டு க தடுக்க. ஸோ இதே மாதிரி தான் தாபம் தா கொக்கி போட்டிருக்கு. புரிஞ்சுச்சா? நெக்ஸ்ட்டு, ஆரம்பத்தில் உயிர் வந்தால், அதாவது ஏதாவது உயிர்க்குறி வந்துச்சுன்னா தா கொக்கியோட சேர்த்து எழுதலாம். இப்போ இந்த உதடு இந்த எக்ஸாம்பிளில் வந்து ஊ வந்து வந்திருக்கு. அப்போ எப்படி எழுதணும்? உ த டு உதடு. ஓகே, நெக்ஸ்ட், ஆனால் ஆரம்ப உயிர்க்குறியோடு தாக்கொக்கியை வாகாக, அதாவது வசதியாக சேர்த்து எழுத வசதியற்ற இடங்களில், அதாவது எழுத முடியாத இடத்துல தாக்குக்கி போடக்கூடாது. ஆரம்ப உயிர்க்குறி இருக்குது, ஆனால் இதில் வந்து தாக்குக்கி போட முடியாது. அப்போ ஃபுல் ஸ்ட்ரோக்ஸ் தான் எழுதணும். அப்போ அதிகம் எப்படி எழுதணும்? ஆ தி ஹம் அதிகம் இப்படி எழுதணும். ஸோ இதே மாதிரி தான் இந்த ரெண்டு ஸ்ட்ரோக்ஸும் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நடுவில் தாக்கொக்கி வாகாக, அதாவது வசதியாக எழுதக்கூடிய இடத்துல அந்த ரெண்டாவது ஸ்ட்ரோக்குக்கு ஆரம்பத்தில் வந்து எழுதணும். ஸோ இப்போ பாருங்கள், போதிக்க. ஸோ இது எப்படி எழுதணும்னா பாருங்க, போதிக்க. ஸோ ரெண்டாவது கொக்கி ரெண்டாவது ஸ்ட்ரோக்கினுடைய ஆரம்பத்தில் இப்படி எழுதணும், வசதியாட்டு எழுதணும். இந்த மாதிரி தான் கொடு கொடுத்துருக்காங்க. ஸோ தானாக வந்து ஒரு பெரிய கொக்கி ஆகும். அடுத்தது, இல் என்பதற்கு வளைகோடுகளின் ஆரம்பத்தில் வளைவின் உட்புறம் பெரிய கொக்கி சேர்த்து எழுதப்படுவதால் வளைகோடுகளுக்கு தா கொக்கி போட மாட்டாங்க. அதாவது நம்ம இர்ரில் கொக்கி பாடத்தில் பார்த்தோம். ஸோ இர்ரில் கொக்கி பாடத்தில் வந்து இல் கொக்கி வந்து வளைகோடுகளுக்கு வளைவின் உட்புறம் பெரிய சுழின்னு பார்த்தோம்ல. ஸோ அதனால் வளைகோடுகளுக்கு போட மாட்டோம். ஆனால் நம்ம வந்து லா கொக்கிக்கு வந்து இல் கொக்கி கிடையாது. சரியா? ஸோ அதனால் இந்த லாஸ்ட் லாஸ்ட் ஸ்ட்ரோக்குக்கு மட்டும் இல் கொக்கி போடணும். மீதி உள்ள நான் இந்த வாக்கெல்லாம் வந்து இல் கொக்கி இல் கொக்கி இருக்கிறதுனால தாக்கு கொக்கி போடக்கூடாது. ஸோ நம்ம லாவுக்கு மட்டும் உண்டு. சரியா? ஸோ அப்போ வந்து தலை அந்த எக்ஸாம்பிள் எப்படி எழுதணும்? த லை தலை. ஸோ இது தா கொக்கி, இது லா கொக்கி. இப்போ தலைவர் வரும்போது எப்படி எழுதிருக்காங்க? தா கொக்கி போட்டுக்கிட்டு லா வர் தலைவர். Okay okay friends, thank you.